வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வருது இல்லையோ, இவரை பற்றி ஒரு ட்வீட் ஒன்று வரும். அதுக்கப்புறம் அந்த ட்வீட் ட்ரெண்டிங் ஆகும். Audio launch, press meet, post release, single release, இப்படி ஏகப்பட்ட அப்டேட் அவரை பற்றி வந்துட்டே தான் இருக்கும். So let's welcome darling bro. ஒரு வார்த்தைகள் உங்களிடமிருந்து ஜிவி பிரகாஷ் பிரதர்.
மீடியா மற்றும் பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். சுமன் சார் டிஃபென்ஸ் பற்றி சொன்னாங்க. ரொம்ப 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 சந்தோஷம் சார், நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணுறது. நாங்கள் வந்து உமன் எஜுகேஷனுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஃபீல்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் டிஃபென்ஸ்க்கு இது பண்ணது ரொம்ப சந்தோஷம். என்னால் முடிஞ்ச அளவுக்கும் நான் என்ன மேக்ஸிமம் டிஃபென்ஸ்க்கு என்ன பண்ண முடியுமோ நான் என் சைட்லேருந்தும் பண்ணுறேன் sir. It's an inspiration for me. முதல்ல அருண்மொழி மாணிக்கம் சாருக்கு நன்றி இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. அப்புறம் பிடி செல்வகுமார் சார், இந்த அவருடைய ப்ராஜெக்ட் இல்லைனாலும் அதுக்காக வந்து அருண்மொழி சாருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. விஜய் சார் வந்து நிறைய நிறைய படங்கள் நாங்கள் மியூசிக் பண்ணியிருக்கோம். Almost eight nine films music பண்ணியிருக்கோம். நிறைய ஒரு காம்பினேஷனாக எல்லாருமே பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணுறேன். நாச்சியார் படத்தில் வந்து அந்த கெட்டப் வந்து பாலா சார் வந்து விஜய் சார் தான் ஒர்க் பண்ண சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ அந்த கெட்டப்பில் வந்து ஒர்க் பண்ணது வந்து விஜய் சார் தான் அந்த அந்த ஸ்கெட்ச் வந்து பண்ணி கொடுத்தாரு. அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணேன். இதில் வந்து ரியாக்ஷன்ஸ்க்கு வந்து பயங்கர ஸ்கோப் கொடுத்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக நாச்சியார் சர்வம்க்கு அப்புறம் வந்து ஒரு ரியாக்ஷனுக்கு நிறைய டைம் கொடுத்து ஒரு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ஒரு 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 கேரக்டர் ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லராக இருக்கும். சம்மருக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிமாக இது வரப்போகுது. அண்ட் கிட்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும். ஏன்னா ஒரு அனிமல்ஸோட வந்து நடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு டெம்பரமெண்ட் அண்ட் பேஷண்ட் நிறைய வேணும். பட் we work Bruno வந்து கூட ஒர்க் பண்ணது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சீனியரான ஆர்டிஸ்ட் சுமன் சார் கூட ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடச்சிது. He was very patient and was very supportive. Raj ஹிந்தியில் வந்து ஆல்ரெடி கலக்கியிருக்காரு சீக்ரெட் சூப்பர் ஸ்டாரில், அவர் கூட ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ் நீரவ் சார், அப்புறம் Antony and art director and Saravanan எல்லாருமே வந்து ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஃபிலிமாக இருக்கும். ஒரு ரெகுலரான ஃபிலிமாக இருக்காது. ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக you certificate வாங்கியிருக்க ஒரு thriller. But it it will be ஒரு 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 டிஃப்ரெண்ட் ஃபிலிம். ஒரு ரெகுலரான ஒரு ஃபிலிமாக இல்லாமல் டெஃபினட்டாக ஒரு என்டர்டெய்னிங்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு ஃபிலிமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு ஆர்டிஸ்டாகவும் எனக்கு வந்து என்ன மேக்ஸிமம் ஒரு பர்ஃபார்மன்ஸாக ஒரு பெஸ்ட்டான ஃபிலிமாக இருக்கும். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும், நீங்கள் பார்த்து என் ஒர்க் பற்றி என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்றது வந்து நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இந்த படத்தை பற்றி. ஏப்ரல் டுவெல்த் ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் தியேட்டரில் போய் பாருங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய முதல் படத்துலேருந்து வெயில்லேருந்தும் சரி, இப்போ ஒரு நாச்சியார்லேயும் சரி, சர்வம் தாளமயம்லையும் சரி, நீங்கள் தான் வந்து என்ன என்னோட என்ன சொல்கிறது என்னை வளர்த்து விட்டுருக்கீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.